திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பதிகம் 5 திருச்சதகம் உட்பிரிவு 8 ஆனந்தத்தழுந்தல். புணர்ப்பதொக்க எந்த என்னை ஆண்டு பூண நோக்கினாய் புணர்ப்பதன்றிதென்ற போது நின்னோடென்னோடென்னிதாம்.
புணர்ப்பதாக அன்றிதாக அன்பு நின் கழல்கணே புணர்ப்பதாக அங்க நாள புங்கமான போகமே.
போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும் ஏகனின் கழலினே இலாதிலேன் எம்பிரான்.
ஆகம் விண்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சலிக்கணே ஆக என் கை கண்கள் தாரை ஆரதாக ஐயனே.
ஐயன் இன்னதல்லதில்லை மற்றொரு பற்று வஞ்சனேன் பொய் கலந்ததல்லதில்லை பொய்மையேனென் எம்பிரான்.
மை கலந்த கன்னி பங்க வந்து நின் கழல்கணே மெய் கலந்த அன்பர் அன்பு எனக்குமாக வேண்டுமே.
வேண்டும் நின் கழற்கண் அன்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனே ஆவ என்று அருளினீ.
பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் ஆண்டு மாண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே.
வணங்கும் நின்னை மண்ணும் விண்ணும் வேதம் நான்கும் ஓலமிட்டு உணங்கும் நின்னை எய்தல் உற்று மற்ற உண்மையின்மையின்.
வணங்கியாம் விடேங்கள் என்ன வந்து நின்று அருளுதற்கு இணங்கு கொங்கை மங்கை பங்கை என் கொலோ நினைப்பதே.
நினைப்பதாக சிந்தை செல்லும் எல்லையேய வாக்கினால் திணைத்தனேயும் ஆவதில்லை சொல்லலாவ கேட்பதே.
அனைத்துலகும் ஆய நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா எனைத்தனைத்ததெப்புறத்ததெந்தை பாதம் எய்தவே.
எய்தலாவதென்று நின்னை எம்பிரானி வஞ்சனேற்கு உய்தலாவது உண்கண் அன்றி மற்றொரு உண்மையின்மையின்.
பைதலாவதென்று பாதுகாத்திரங்கு பாவியேற்கு ஈதலாது நின்கண் ஒன்றும் வண்ணமில்லை ஈசனே.
ஈசனே நீ அல்லதில்லை இங்கும் அங்கும் என்பதும் பேசினேனோர் பேதம் இன்மை பேத ஏனென் எம்பிரான்.
நீசனேனை ஆண்டு கொண்ட நின்மலா ஓர் நின்னலால் தேசனே ஓர் தேவர் உண்மை சிந்தியாது சிந்தையே.
சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரிலைம்புலன்களால் முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கனேன்.
வெந்தையா விழுந்திலேன் என் உள்ளம் வில்கி விண்டிலேன் எந்தையாய நின்னம் இன்னம் எய்தலுற்றிருப்பனே.
இருப்பு நெஞ்சு வஞ்சனேனை ஆண்டு கொண்ட நின்னதால் கருப்பு மட்டு வாய்மடுத்து என்னை கலந்து போகவும்.
நெருப்புமுண்டு யானுமுண்டு இருந்ததுண்டதாயினும் விருப்புமுண்டு நின்கண் என்கண் என்பதென்ன விச்சையே.
திருச்சிற்றம்பலம்.